ஓகே, மாட்டு கயிறு பாங்களா, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வீரமங்கை ஜீவிதா நாச்சியார் சார்பாக
வழக்கறிஞர் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வீரமங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதான் ஆட்சியார் அவர்களது சார்பாக
கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது செவலை காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குருஸ் பாலாத்தேவர் அவர்கள் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி AK Saravanan நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனாய் ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையரக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உறுத்தாக்கி
சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு
இலுப்பக்குடி கிராமத்திலே மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வீரமங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது சார்பாக
கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது காளை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் மாடுபிடி வீரன் நேதாஜி பாறை சார்பாகவும் ஆர்மி சதீஷ் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு.
இந்த அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டுப்புடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறிந்து விட்டன. பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி பனியன் ரெண்டாம் நம்பருங்க வாப்பா. அண்ணே வேட்டி நீங்க வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வழக்கறிஞர் வீரமங்கை ஜீவிதா நாச்சியார் சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு
ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே அழைப்புதலை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளி பதிவாளர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொடுத்த பூவந்தி காவல் நிலையத்துடைய காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் 108 துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் நாளூர் நாடு இலுப்பக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நாடு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரமங்கை வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி ஆதிசிவம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர் நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது விளைக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை வீரமங்கை வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் சார்பாக
வீரமங்கை கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு மாடுபிடி வீரர் நேதாஜி பாரதி சார்பாகவும் ஆர்மி சதீஷ் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நாடு போட்டும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி
சப்ஸ்டியூட் அதெல்லாம் சொல்லக்கூடாது. சப்ஸ்டியூட்ல எதுவும் சொல்லக்கூடாது. சப்ஸ்டியூட்ல உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க, போய் சப்ஸ்டியூட் உட்காருங்க. அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, அவங்களா விளையாடுவாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரமங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது கெட்டவன் காளை, அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடர் வேடியா, ஐயன் வெள்ளத்த காலையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை வேளையிலே கண்குள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன்ன மணக்குது,
நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சில்லுப்பு மிக்க ஒற்றை காளையா,
சிறப்பான 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடர் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், இந்த கடுமையா மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. இப்ப
மெதுவா.
மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.